அனைவருக்கும் வணக்கம். கவிஞர் நாதன் ரகுநாதன். உழவர் பொங்கல். கூரை வேய்ந்த குடிசை, அக்குடிலில் வாழ்வோர் உழவர். கூரை வேய்ந்த குடிசை, அக்குடிலில் வாழ்வோர் உழவர். உழன்று சுழன்ற உருவம், உடல் உழைத்து களைத்த பருவம். உழன்று சுழன்ற உருவம், உடல் உழைத்து வளைந்த பருவம். உழுபடை ஏரை உயர்த்தி அறுபடை நெல்லை கொணர்ந்து. உழுபடை ஏரை உயர்த்தி அறுபடை நெல்லை கொணர்ந்து, தினம் எழுகின்ற கதிரை வணங்கி இதயம் மகிழ்ந்திடச் செய்வார். அறுபடை நெல்லை கொணர்ந்து தினம் எழுகின்ற கதிரை வணங்கி, உழுபடை ஏரை உயர்த்தி இதயம் மகிழ்ந்திட பொங்கல் செய்வார். நாணத்தால் சிவந்த மகளிர் பசும் சாணத்தால் வீட்டை மெழுகி, புது கோணத்தில் கோலமும் போட்டு இனிய கானத்தை பாடித் திரிவர். நாணத்தால் சிவந்த மகளிர் பசும் சாணத்தால் வீட்டை மெழுகி, புது கோணத்தில் கோலமும் போட்டு இனிய கானத்தை பாடித் திரிவர். முக்கல்லால் செய்திட்ட அடுப்பு, சோற்று முகமதை கிளற தென்னையின் துடுப்பு. முக்கல்லால் செய்திட்ட அடுப்பு, சோற்று முகமதை கிளற தென்னையின் துடுப்பு. தக்கதான புதுப்பானை மதிப்பு, அதில் தாளம் போடும் பொங்கலின் கொதிப்பு. தக்கதான புதுப்பானை மதிப்பு, அதில் தாளம் போடும் பொங்கலின் கொதிப்பு. புத்தாடை அனைவரும் உடுத்தி அன்பு பூமித்தாயினை அழகுறப்படுத்தி. புத்தாடை அனைவரும் உடுத்தி அன்பு பூமித்தாயினை அழகுறப்படுத்தி, பொங்கலை வாழ்த்து மகிழ்ந்திருப்பார். பொங்கலை வாழ்த்து மகிழ்ந்திருப்பார். சாய்ந்து கிடக்கும் வாழைக்குலை, அங்கு சதிராடி திரியும் சிறு பிள்ளை. சாய்ந்து கிடக்கும் வாழைக்குலை, அங்கு சதிராடி திரியும் சிறு பிள்ளை. கரும்பு சுமையோ சாய்ந்திருக்கும், அதன் கனிவில் சுவையோ நிறைந்திருக்கும். கரும்பு சுமையோ சாய்ந்திருக்கும், அதன் கனிவில் சுவையோ நிறைந்திருக்கும். அமிர்தமெனும் அறுசுவை உண்டு, பால் பழம் காய் கனி எனும் அமுதமென்னும் அறுசுவை உண்டு உழவன் அகமகிழும் ஓர் நாள் பொங்கல் நாள்தானே. அமிழ்தெனும் அறுசுவை உண்டு உழவன் அகமகிழும் ஓர் நாள் இந்நாள்தானே, பொங்கல் நாள்தானே, உழவர் பொங்கல்தானே. நன்றி, வணக்கம். கவிஞர் நாதன் ரகுநாதன், திருப்பூர்.